சாரதா, சாரதா, எங்கம்மா இருக்க? இங்கே கொஞ்சம் ஹாலுக்கு வா. பாபு, அம்மா எங்க? நான் கூப்பிட்டா அம்மா வரமாட்றாங்க, எங்கே போனாங்க?
அப்பா, அம்மா பக்கத்து வீட்டு மல்லிகா ஆண்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. எனக்கு நானே தனியாக விளையாடுறதுக்கு போர் அடிக்குதுப்பா. வாங்கப்பா, நம்ம கொஞ்ச நேரம் பால் விளையாடலாம்.
ஐயோ, என்னது பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காளா? அவ்வளோதான், அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே வீடே ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவா. இன்னைக்கு என்ன பாட்டு படிக்க போறானே எனக்கு தெரியலையே. சரி பாபு, அப்பா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பால் விளையாடலாம்.
ஏ ஜாலி ஜாலி, நானும் அப்பா விளையாட போகிறோம். Jolly jolly.
நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இவ இன்னும் வீட்டுக்கே வரல. அப்படி என்ன தான் பேசுவாளோ தெரியலையே. அங்கே ஏதாவது பேசிட்டு வந்து நம்ம தலையை தான் உருட்டுவா. என்ன பேச போறான்னு தெரியல. அதுவே மனசு திக்கு திக்குன்னு பயமா இருக்கு.
அப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் வேணா மல்லிகா ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை கூட்டிட்டு வரவா?
வேண்டாம் பாபு, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம். அப்புறம் அவன் என்ன நினச்சிப்பா, நான் தான் உன்னை விட்டு அவளை கூட்டு வர சொன்னேன்னு. அதுக்கப்புறம் என்கிட்ட புலம்பி தள்ளிடுவா. என்னால் தாங்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
என்ன மல்லிகா, வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல, ஃப்ரீயாக இருக்க?
அட நீ வேறக்கா, நானே இப்போ தான் ஃப்ரீயாக உக்காந்தேன். நமக்கு வேற என்ன வேலை இருக்குது? எழுந்துக்கணும், சமைக்கணும், வீட்டை பெருக்கணும், இதுங்களை எல்லாத்தையும் கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், திருப்பி சமைக்கணும், திருப்பி கிடைக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்க்கணும், திருப்பி சமைக்கணும், நைட்டு உள்ற பாத்திரத்தை தேய்க்கணும். பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி கையே தேஞ்சு போயிடும் போல் இருக்கு. அதை விடுக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த பக்கத்து வீட்டில் புதுசாக குடி வந்திருக்காளே ஒருத்தி, அட அவ பேர் ஸ்ரீமதி. அவள் என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? அவள் ஒரு புதுசாக ஒரு நெக்லஸ் வாங்கியிருக்காக்கா. அது என்கிட்ட போட்டு வந்து காமிச்சா, அது அவ்வளோ அழகாக இருக்குது. நானும் அதே மாதிரி ஒன்று வாங்கலான் இருக்கேன். நீ என்னக்கா சொல்கிற?
என்னது, அந்த நெக்லஸ்ஸு நீ வாங்க போறியா? அப்போ நான் மட்டும் என்ன சும்மாவா? என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி நானும் வாங்கிடுறேன்.
சரிக்கா, அண்ணன் வர நேரம் ஆயிடுச்சுல்ல, நீ போய் அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போட்டு எப்படியாவது சம்மதத்தை வாங்கிடு. நானும் என் வீட்டுக்காருக்கு அவர் பிடிச்ச மாதிரி டின்னரை செஞ்சுட்டு எப்படியாவது நீ நைட்டுக்குள்ளே சம்மதத்தை வாங்கிடுறேன். இந்த வாரத்துக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் நெக்லஸை எடுக்கிறோம், போடுறோம், அந்த ஸ்ரீமதி முன்னாடி போட்டு காமிக்கிறோம்.
என்னங்க, எப்போ வந்தீங்க? என்னை கூப்பிட்டுருந்தா நான் வந்துட்டுருப்பேன்ல.
என்னது வந்துட்டு இருப்பியா? என்ன இவ இன்னைக்கு இவ்வளோ பொறுமையாக அமைதியாக பேசுகிறா? ஏதோ விஷயம் இருக்கு, என்னப்பா சொல்கிறான்னு கவனிப்போம்.
ஏங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் டிவி பாருங்கள், இல்லைன்னா பாபு கூட விளையாடிட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நான் சமையலை முடிச்சுட்டு நான் உங்களை வந்து கூப்பிட்றேன்.
என்ன இவ சமையல்லாம் செஞ்சுட்டு கூப்பிடுறேன்னு இவ்வளோ மரியாதையா நம்மக்கிட்ட பேசுறா? இவ இப்படிப்பட்ட ஆள் கிடையாதே. என்ன வச்சிருக்காக்க தெரியலையே. இந்த மல்லிகா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
என்னங்க பார்த்தீங்களா? French fries, pasta, chicken 65, அதுவும் லெக் பீஸாக வாங்கி அது தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் உங்களுக்கு தான். நல்லா சாப்பிடுங்க.
Hi jolly jolly, chicken leg piece, chicken, French fries, pasta. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன சாரதா இன்னைக்கு ஸ்பெஷலு? இவ்வளோ ஐட்டம் செஞ்சிருக்க?
ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரணும்னு நினச்சேன், அதான் சமைச்சேன். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. பாபு நீயும் சாப்பிடு.
சாரதா, எனக்கு கொஞ்ச நேரம் சிஸ்டமில் ஒர்க் இருக்கு. நான் முடிச்சிட்டு நான் தூங்க வரேன். நீ பாபு கூட்டு போய் தூங்கு, சரியா?
இல்லை இல்லை, நான் தூங்கலை, நான் பாபுவை தூங்க வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன், வாங்க. இன்றைக்கி எப்படியாவது அவர் வாயிலே அந்த நெக்லஸை வாங்கி தரேன்னு சொல்ல வச்சிடணும்.
என்ன சாரதா, இன்னும் பாபுவும் வரல, நீயும் தூங்கலையா? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பாபு வர சொல்லு, அவன் இன்னும் விளையாடிட்டு இருக்கான் பாரு ஹாலில். பாபு, மணி 10 ஆகுது, இன்னும் ஏன் தூங்காம இருக்க? தூங்கு. காலையில் எழுந்து சீக்கிரமா ஸ்கூலுக்கு கிளம்பணும்ல.
சரிப்பா, நான் தூங்குறேன். குட் நைட்ப்பா.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன சொல்லு? நீ எந்த விஷயமும் இல்லாமல் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்க மாட்டியே.
இந்த மாதம் எல்லா செலவும் போக கையில் எவ்வளோ காசுங்க நமக்கு மீறும்?
எங்கே மீறும்? பாபுக்கு tuition fees, dance class, football வேறு சேர்த்து விட்டுருக்கோம். அது இல்லாமல் வேன் ஃபீஸ் வேறு கட்டணும். இந்த மாதம் எதுவும் ஒன்றும் கையில் மீறாது. எதுனாலும் அடுத்த மாதம் தான் பார்க்கணும்.
அடுத்த மாதம் வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் லோன் போடுங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா போட்டு நாளைக்கு வரும்போது கையோட 1.5 லட்ச ரூபா பணத்தோடு வாங்க.
சாரதா, உனக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இருக்கிற காசே கைக்கு வர்றது பத்த மாட்டேங்குது. இதில் புதுசாக வேற லோன் எடுக்க சொல்கிற?
நாளைக்குள்ளே நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் ரெடி பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் வீட்டில் இருப்பேன். அப்படின்னா நான் மானு கிளம்பி பாபு கூட்டி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். பார்த்துக்கோங்க.